கவாய் என்று சொல்லுகிற நம்முடைய நீதியரசர் ஒரு பொதுவான நபராக இந்திய நாட்டினுடைய சட்டத்தின் கீழ் ஆட்சி நடக்கிறது என்பதை உறுதிப்படுத்துவதற்காக பல்வேறு தீர்ப்புகளை சொன்னவர். இந்திய நாட்டின் சிறுபான்மையினை துண்டாடுவதற்காக மோடி அரசால் கொண்டு வரப்பட்ட வக்ஃப் போர்டு திருத்த மசோதாவை புறந்தள்ளி தடை விதித்தவர் நீதியரசர் கவாய். இந்தியாவினுடைய பண மதிப்பு கொள்கையை 500 1000 ரூபாய் செல்லாது என்று சொன்னபோது ஒன்றிய அரசாங்கத்தை கண்டித்தவர் கவாய் நீதிபதி அவர்கள். இந்திய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு எவ்வப்போது நெருக்கடி வருகிறதோ அவ்வப்போதெல்லாம் வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை ஜனநாயகத்தின் மீது நின்று கொண்டு, சட்டத்தின் மீது நின்று கொண்டு தீர்ப்பளித்தவர் தான் நம்முடைய 52வது நீதிபதியாக இருக்கிற கவாய் அவர்கள். இதுதான் பிஜேபியினுடைய ஆட்சியாளர்களுக்கு, இந்திய நாட்டின் சனாதனிகளுக்கு, சங்கிகளுக்கு, பிற்போக்குவாதிகளுக்கு புளிய கரசிருக்கு. அவர் நீதிபதியாக பதவி ஏற்கிற போது கடைசியாக எல்லாரும் இறைவனின் சார்பாக என்று சொல்லுவார்கள், உளப்பூர்வமாக என்று சொல்லுவார்கள். ஆனால் கவாய் அவர்கள் கடைசியிலே ஜெய் பீம் என்று சொன்னதுதான் அவன் செருப்பு வீசி தூக்கிறதுக்கு காரணமா இருந்திருக்கு. அவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர், தலித்து. இந்தியாவில் இதுவரைக்கும் 52 நீதிபதிகள், தலைமை நீதிபதிகள் 52 பேரு. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் மட்டும்தான் இருந்திருக்கிறார். இரண்டாவது ஆளு இந்த கவாய். அது அவனால பொறுத்துக்க முடியல. உலகத்தினுடைய, இந்தியாவினுடைய வரலாறுல, இந்தியாவினுடைய புராணங்கள்ல, இந்திய நாட்டின் சரித்திரத்துல, சமூக வாழ்க்கையில ஒரு தலித், ஒரு ஒடுக்கப்பட்டிருக்கிறவன், விளிம்பு நிலையில் இருக்கிறவன் ஒரு உயர் பதவிக்கு வந்தால் அதை பொறுத்து கொள்ள மாட்டாததுதான் இந்த சனாதனம் என்பது. பாபு ஜெகஜீவன் ராம் கேள்விப்பட்டிருப்பீங்க. 32 ஆண்டுகள் உலகத்திலேயே அதிக நாள் மத்திய மந்திரியாக, ஒன்றிய மந்திரியாக இருந்தவர். அவர் ஒரு கோயிலுக்கு போய் அவர் ஒரு கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறதுக்கு முடியல. கும்பாபிஷேகம் மடத்து அந்த சுவிட்சை தட்டி ஒரு சாமியை திறந்து வச்சுட்டு வரும்போது அஸ்ஸாம் மாநிலத்துல அவர் போன பிறகு அந்த சாமியை கங்கையில குளிப்பாட்டி தீட்டு கழிச்ச கும்பல் தான் இந்த சனாதன கும்பல். ஒன்றிய மந்திரியா இருக்கட்டும், அல்லது நாட்டினுடைய ஜனாதிபதியா இருக்கட்டும், முர்முவா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவர்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டவர்கள், எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில் இருந்தாலும் என்று சொல்லி போடுகிற சனாதனி தான் சனாதனத்தை காப்பாத்த போறோம்னு சொல்றாங்க. ஏதோ செருப்பு வீசினது என்பது வேற ஒண்ணு இல்லைங்க. செருப்பு வீசினது என்பது இந்த நாட்டின் நீதித்துறையை கேவலப்படுத்துவதற்கு RSS கொள்கை தான். அதுதான் நாம புரிஞ்சுக்கணும். ஏதோ நீதிபதி மேல செருப்பு வீசினது என்பது ஒரு சட்டத்தை கேவலப்படுத்துறதுக்கு, இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை மதிக்க மாட்டேன் என்று சொல்லுவது RSS. அப்ப என்ன சொல்லுது? மனு சட்டத்தை அமுலாக்கணும்னு சொல்லுது. ஆகவே இந்த நாட்டின் நீதித்துறையை கேவலப்படுத்தணும்னா சுப்ரீம் கோர்ட்ல தானடா நீதிபதியை அட்டாக் பண்ணுடான்னு சொன்னது இந்த சனாதனம். அதனாலதான் செருப்பு வீசி இருக்கிறான். இந்த நாட்டை காப்பாத்துறது நீதித்துறை. அந்த நீதித்துறையை நம்பாத மனு சட்டத்தை நம்புங்கிறான். இங்க நிக்கிற போலீஸ் இருக்க, இப்ப ஒரு அடிப்படி நடந்துச்சுன்னு வச்சுக்க, எங்க பரமசிவத்துக்கும் எங்க அருணை எம்ஜி குமாருக்கும் சண்டைன்னு வச்சுக்கோங்க. இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாருன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு FIR copy இன்னைக்கு நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், 1860 ஆக்ட்னு போட்டிருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா 1860க்கு பிறகுதான் IPCங்கிற இந்தியன் பீனல் கோட் இந்த நாட்டில் இருக்கிற சட்டம். அப்ப அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? அதுக்கு முன்னாடி மனு சட்டம் தான் இருந்துச்சு. மனு சட்டம்னா என்ன? ஒரு குடியானவன் தாழ்த்தப்பட்டவனை வெட்டிவிட்டான்னா அவனுக்கு தண்டனை சும்மா ஒரு கொஞ்சம் தான். ஒரு பிராமணன் தாழ்த்தப்பட்டவனை வெட்டி கொன்னுட்டான்னா அவன் மயிரை மட்டும் கொஞ்சம் அறுத்து ஊர்ல ஒதுக்கி வச்சிருப்பான் 6 மாசத்துக்கு, மறுபடியும் சேர்த்துக்குவான். ஆனா ஒரு தாழ்த்தப்பட்டவன் குடியானவனை அடிச்சிட்டான்னா அவன் கையை வெட்டுவான். சாதிக்கு ஏத்தபடி நீதி, இதுதான் சனாதனம். ஒரு ஒடுக்கப்பட்டவன் ஒருத்தனை வெட்டுனா அவன் தாழ்த்தப்பட்டவனா இருந்தா கொன்னுருவான். ஆனா ஒரு பாப்பனா இருந்தா அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு அவன் தலைமுடியில 4 மைத்த மட்டும் அறுத்து வைப்பான். இதுதான் மனு தர்மம். அந்த மனு தர்மத்தை இங்க கொண்டு வரணும்னு சொல்லுதுதான் இன்னைக்கு இருக்கிற சங்கி. இந்த சட்டத்தை காலி பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற அம்பேத்கர் சட்டத்தை, அரசியல் சட்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு மனு சட்டத்தை கொண்டு வரணும். அதுக்கு தடையா இருக்கிறது அரசியல் சட்டம். அந்த சட்டத்தின்படி ஆட்சி நடத்துறவன் நீதிபதி, அதுதான் அந்த நீதிபதி அங்கதான். இந்த சனாதனத்தை வேகமா கொண்டு போறான். இதை யார் எதிர்த்தாலும் தகராறு பண்றான். திருமாவளவன் போனா காரை மறிச்சு தகராறு பண்றான். ஆக ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டில் ஒரு பதட்டத்தை, ஒரு பரபரப்பை எப்போதும் வைத்திருப்பதற்கு, திசை திருப்புவதற்கு இந்த நாட்டை கொண்டு போகிற கேடுகட்டவர்கள் அதிகமாக வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் ஒன்றிய ஆட்சியாளர்களும் சனாதனிகளும் திட்டம் போட்டு வேலை செய்கிறான். ஆகவேதான் இது ஏதோ ஒடுக்கப்பட்டவர்களின் பிரச்சனை இல்லை, இது வழக்கறிஞர்களின் பிரச்சனை இல்லை. ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டு மக்களை கேவலப்படுத்துகிற, இந்திய நாட்டு மக்களுக்கு ஆபத்தை உருவாக்குகிற இந்த நாட்டின் அரசியல் சட்டமைப்பு கட்டமைப்பையே ஒரு கேவலமாக்குகிறவனின் வேலை. ஆகவே அனைத்து ஜனநாயக அமைப்புகளும் இணைந்து இந்த மாபாதக செயலை, அரசியல் சட்டத்தை கேவலப்படுத்துகிறதை பாதுகாப்பதற்கு போராட வேண்டும், இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. அனைத்து மக்களும் இப்படிப்பட்ட கேடுகட்டவனை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அரசியல் சட்டத்தையும் நீதியையும் ஜனநாயகத்தையும் பாதுகாப்பதற்கான போராட்டம் என்கிற முறையில் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.